நம்பர் டூ என சொல்லப்பட்ட திராவிட புயல் நெடுஞ்செழியன் அறிவாளியா முட்டாளா? பார்ப்பன அடிமையா? என இந்த காணொலியில் பார்ப்போம். அண்ணாதுரை, மு. கருணாநிதி, எம். ஜி. ஆர்., ஜெயலலிதா என எல்லா முதல் அமைச்சர்களிடமும் நம்பர் டூவாகவே இருந்த நெடுஞ்செழியனின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி கி. வீரமணி இருபத்தைந்து ஜூலை இருபது நாள் விடுதலையில். நாவலரின் பகுத்தறிவு வாதங்கள் முரட்டுத்தனமான வைதிகரையும் சிந்திக்க வைக்கும் என்கிற தலைப்பில் ஆற்றிய பேச்சை வெளியிட்டிருந்தார்கள். அதிலிருந்து ஒரு சிறு பகுதி. நெடுஞ்செழியன் கேட்பார், பத்து அவதாரம் எடுத்த மகா விஷ்ணு அத்தனை அவதாரத்தையும் ஏன் இந்தியாவிற்குள்ளே எடுத்தான்? ஒரு அவதாரத்தை பாகிஸ்தானிலோ, இன்னொரு அவதாரத்தை ஆப்கானிஸ்தானிலோ, ஆப்பிரிக்கா கண்டத்திலோ, அமெரிக்காவிலோ எடுக்கவில்லையோ என்று நையாண்டித்தனமான குரலோடு, குரலை உயர்த்தி தாழ்த்தி சொல்லும்பொழுது, அந்த பகுத்தறிவு கருத்துகள் மிக ஆழமாகச் செல்லும். மக்கள் சிரித்துக்கொண்டே சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். என கி. வீரமணி கூறியதை வாசித்து, அவர் சொன்னதை சிந்தித்தபோது, உண்மையிலேயே தி. க. வினரின் அறிவை நினைத்தது தான் சிரிப்பு வந்துவிட்டது. இந்த கேள்வியை ஏன் நெடுஞ்செழியன் இப்படி கேட்கவில்லை? தேவ குமாரராம் இயேசுவிலிருந்து, பைபிளில் கர்த்தர் தம் குமாரர்கள் என கூறிய இஸ்ரவேல், தாவீது, சாலமோன், எப்ராயீம், சாமுவேல் என இதர குமாரர்கள் யாவருமே இஸ்ரேலையும், அதனை சார்ந்துள்ள பிரதேசங்களில் தான் பிறந்தார்களே தவிர ஒரு தேவ குமாரன் இந்தியாவில், இன்னொரு தேவ குமாரன் அமெரிக்காவில், இன்னொரு தேவ குமாரன் ஆப்பிரிக்காவிலும், இன்னொரு தேவ குமாரன் அண்டார்டிக்காவிலும் ஏன் பிறக்கவில்லை எனக் கேட்டிருந்தால், நெடுஞ்செழியனின் வாதம் முரட்டுத்தனமான மதம் கடந்து அனைத்து ஆன்மீகவாதிகளையும் சிந்திக்க வைத்தது என சொல்லலாம். ஆனால் அவ்வாறாக எல்லாம் கேட்கிற தைரியமோ அறிவோ ஈ. வே. ராமசாமி காலத்திலிருந்தே எந்த தி. க. வினருக்கும் இருந்தது இல்லையே. நெடுஞ்செழியனிடம் மட்டும் புதுசாய் வேர்விட்டு முளைத்து விடுமா? கிறிஸ்தவ மத போதகர்களிடம் வசூலித்து, பகுத்தறிவு மாநாடு நடத்தும் தி. க. வினரின் நாத்திக அறிவு, கிறிஸ்தவத்துக்கு விதிவிலக்களித்து காட்டுகிற பகுத்தறிவு, சிந்திக்க வைப்பதைவிட, கி. வீரமணி சொன்னது போல் சிரிக்கத்தான் வைக்கும். ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும், அவரவர் வாழ்ந்த அந்த குறிப்பிட்ட பகுதி தான் மொத்த உலகமாக அன்றைக்கு தெரிந்துள்ளது.
பூமிப்பந்தின் இன்னொரு பகுதி இருப்பதே அவர்களுக்கு தெரியாது. அதனால் அவர்கள் உருவாக்கிய கடவுளும் மதமும் அவதாரமும் அங்கே மட்டுமே பிறப்பெடுத்தன. இதை உணர்கிற அறிவில்லாமல் ஒரு மதத்தாரிடம் மட்டும் இவ்வாறான கேள்வியை கேட்பவன் எப்படி வாதத்திறன் கொண்ட பகுத்தறிவாதியாக இருக்க முடியும். தொடை நடுங்கி பகுத்தறிவாளிகளாக மாத்திரம் இருக்க முடியும். இறைத்தூதர்கள் என முஸ்லிம்களால் கூறப்படும் இருபத்தைந்து இறைத்தூதர்கள் ஆதம் அலை, நூஹ் அலை, இத்ரீஸ் அலை, இப்ராகிம் அலை, இஸ்மாயில் அலை, இஸ்ஹாக் அலை, யாகூப் அலை, யூசுப் அலை, லூத் அலை, ஷீத் அலை, சாலிஹ் அலை, சுஐப் அலை, மூசா அலை, ஹாரூன் அலை, தாவூத் அலை, சுலைமான் அலை, அய்யூப் அலை, துல்கிப்லு அலை, யூனுஸ் அலை, இல்யாஸ் அலை, அலிசு அலை, ஜகரிய்யா அலை, யஹ்யா அலை, ஈசா அலை, முகம்மது ஸல் என அனைவரும் சவூதி அரேபியாவை சுற்றி உள்ள பிரதேசங்களில் பிறந்தவர்களாகவே இருந்தனர். ஈ. வே. ராமசாமிக்கு பிடித்த கடவுளான பகவன் புத்தரின் மகிமையே கூட கிழக்காசிய நாடுகளைத் தவிர வேறு ஒருவருக்கும் தெரியாமல் போனதே. வேறு பகுதிக்கு ஏன் பரவவில்லை. மத்திய கிழக்கு நாடுகளில் ஏன் புத்தருக்கு மவுசில்லாமல் போனது என கேட்டால் என்ன பதில் சொல்வது. ஆப்கானில் இஸ்லாமிய மதத்தின் முன்னால் பௌத்தத்தால் தாக்கு பிடிக்கிற சக்தி இல்லாமல் போனது என்பதற்காக அவர் பெயிலான கடவுள் ஆவாரா. அதனால் ஒரு மத கடவுள் தான் சக்தி வாய்ந்த கடவுள் என்றா சொல்ல முடியும். ஒரு மதத்தை பழித்து பேசி இன்னொரு மதத்தவனை சிரிக்க வைப்பவன் பகுத்தறிவாதியாக இருக்க முடியாது. கோமாளி வேசம் கட்டுபவனாக தான் இருக்க முடியும். அத்தகைய ஒரு கோமாளி நெடுஞ்செழியன் என சொல்லலாம். ஈ. வே. ராமசாமி நெடுஞ்செழியன் என எவரின் பகுத்தறிவும். ஆன்மீகவாதிகளை சிந்திக்க வைப்பதற்கு மாறாக இரண்டு மதங்களுக்கு இடையே மத வன்முறையை தான் தூண்டுகிறது. தீ மூட்டி குளிர் காய்வது மனித இயல்பு என்றால். இரு தரப்பினர் இடையே கலகமூட்டி குளிர் காய நினைப்பது தி. க. வினரின் கேடு கெட்ட பகுத்தறிவு. இவர்கள் ஒரு மதத்தைப் பற்றி பகுத்தறிவு கூட்டங்களில் திராவிட திடலில் பேசியதைவிட. இன்னொரு மதக்கூட்டத்திற்கு போய் பொரணி பேசுவது போல் ஈ. வே. ராமசாமி பேசியது தானே அதிகம். நெடுஞ்செழியனுக்கு எவ்வளவு அரசியல் அறிவும் பகுத்தறிவும் இருந்தது என்றெல்லாம் பெருமையாக சொல்லி என்னய்யா பயன். காலமெல்லாம் எதிர்த்த பிராமணியத்தில் பிறந்த பார்ப்பன பெண்மணி ஜெயலலிதாவின் காலில் விழுந்து தானே பதவி சுகத்தை அடைந்தார். அப்படியென்னய்யா பதவி ஆசை கொள்கைக்குன்று என சொல்லப்பட்ட நபரிடம். வைகுண்ட பதவி கிடைக்கிற வரை மந்திரி பதவியில் விடாது இருக்க வேண்டுமாம். நல்ல சுயமரியாதை. பார்ப்பன ஜெயலலிதாவால் தரப்பட்ட மந்திரி பதவி கிடைக்காது போயிருந்தால் சோறு உள்ள இறங்கி இருக்காதா நெடுஞ்செழியனுக்கு.
அதுவும் எந்நிலையில் உதிர்ந்த ரோமம் என ஜெயலலிதாவால் நெடுஞ்செழியன் வர்ணிக்கப்பட்ட பிறகு பெற்ற மந்திரி பதவி. அற்ப பதவி சுகத்துக்காக தன் சுயமரியாதை கொள்கையை காவு கொடுத்த நெடுஞ்செழியன். மதம் பார்த்து பேசிய ஈனத்தனமான பகுத்தறிவிலும். நாத்திகத்திலும் என்ன நேர்மை இருந்திருக்கும். இருந்திருக்காது என்பதையும் காணொலியில் நிருபித்து விட்டோம்.